பத்து
எனக்கு அது மட்டும் கிடைக்காது.
இவன் இறந்து விட்டான்.
ஆமா,
ஆமாம், நாடு நகரம் அத்தனையும் எழுதி வாங்கி விட்டாயா?
என்னோட பேர் தான் இருக்கு. இந்த கட்டில பேர் தாங்க இருக்கு.
ஏய், என் பொறுத்த நான் எனது பெயருக்கு தான் எழுத சொன்ன.
ஆமா,
பத்திரத்தை மாற்றி எப்பொழுது எனது பெயருக்கு நீ எழுதி விடு.
அப்படியே சொல்றீங்க. உட்காருங்க. டேய், இங்க வாடா, எடு எடுத்துக்கிட்டு வாடா, வாடா.
வரண்டி.
நம்ம நைட் எல்லாம் எவ்வளவு ஒர்க் பண்ணோம், யாருக்காக?
ஆ கஷ்டப்பட்டோம்.
நஷ்ட கூட பட்டிருந்தா எல்லாம் எதுக்கு?
ஆ இந்த நாடு நகரம்லாம் அவன் பேர் மேல எழுதணுமா?
எழுதலாமா?
அம்மா,
அவனுக்கு எவ்வளவு ஒரு என்ன பார்த்தியா?
இந்த நாட்டை அடையணும்னு உன்னை யார் யாருக்கோ கூட்டி கொடுத்தான்.
ஆமாண்டா.
இந்த நாடு அவன் பேர் மேல வந்தா உன்னை எங்கெல்லாம் உன்னை லாட்ஜி கட்டி விடுவான்னு தெரியாது.
சீ, அப்படிலாம் நான் போக மாட்டேன்.
சேர்த்து பட்டாங்க லாட்ஜி போறியா?
தொடப்ப கட்டை பிஞ்சிடும். சரியா?
அதனால
இந்த அரண்மனை என் பேர் இருக்கிறப்ப ஏன்டா போனோம்?
அதனால
அவனை விடக்கூடாதுடா. அவ்வளவுதாங்க.
போட்டாக்கே வரா போறா போறா.
போனேன். இங்க வாடா.
எப்படியா மேடம் எல்லாரையும் அனுப்பிச்சுட்டு முத முதல்ல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பில்லு கட்டுறது நான் எல்லாரையும் கவனிக்கிறேன், என்னை கவனிக்கவே மாட்டேன்.
டேய், இங்க வா. ஆமா ஆமாண்டா. டேய், இதுக்கப்புறம் எனக்கு யாருமே கிடையாது. அதனால நீ தான்டா.
அடடா, உண்மையாவா?
ஆமா, எப்படிடா?
டாபர் மாமா வேலை கிடையாதா?
ம் சி, எப்படி சொல்லு?
இதுக்கப்புறம் உனக்கு நான் தானா?
நீ தமிழ்நாட்டுக்கு போனடா.
அடிமானே இந்த மாமே போல அடிமானே.
அழகு முத்தழகு அம்மா மாலை கருக்களில் அம்மா.
சோலை கருங்குயில் ஏவாடுதோ, சோடி கிளி ஒன்று பாடி பறந்ததான் தேடுதோ.
உள்ளே போ போ உள்ளே வா வா உள்ளே போ போ என் ஜீவனே.
மாலை கருக்களில் சோலை கருங்குயில் ஏவாடுதோ.
அழகு அம்மா அடவா என்னோட நெஞ்சுக்குள் நெஞ்ச வச்சு உறவுக்கு கண்டு கொண்ட
உன்னோட கண்ணுக்குள் கண்ணை வைத்து உலகத்தை கண்டு கொண்டு
உன்னோட கண்ணுக்குள் கண்ண வச்சு உலகத்தை கண்டு கொண்ட உன்னோட நெஞ்சுக்குள் நெஞ்ச வச்சு உறவொன்று கொண்டு வந்த கண்மணி வாடாத கண்ணீரை தாங்காதோ என்ன மனம் மாதேவியே.
மாலை கருக்களில் சோலை கருங்குயில் ஏவாடுதோ. ஜோடி கிளி ரெண்டு பாடி திரிந்ததான் தேடுதோ.
ஐயா வாருங்கள் ஐயா, வாருங்கள் ஐயா. ஐயா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு ஐயா. ஒரு நாட்டு இளவரசனாக பிறந்து நாட்டை ஆள வேண்டிய வயது இரு கண்களும் இல்லாமல் இப்படி அனாதையாக நடு வீதிக்கு பிச்சை எடுக்க நிலைக்கு வந்துவிட்டோம் ஐயா. இதுதான் ஐயா என்னுடைய வாழ்க்கை வரலாறு.
ஐயா,
ஆமா ஐயா,
பைத்தியம் பைத்தியம்.
என் தங்கச்சி நிலைய பாருங்க ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசர் உங்கள் கதையை கேட்ட பிறகு எங்கள் மனமானது வாடுகிறது ஐயா.
ஆமா ஐயா. ஐயா, என் தங்கைய
இப்பேற்பட்ட சோதனை உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கிறதா?
ஐயா, என் தங்கையின் வாழ்க்கை சீரழித்த பாவி யார் என்று தெரியவில்லையே ஐயா.
அந்த கொலகார பாவி எனக்கு தெரியும் ஐயா.
ஐயா, யார் ஐயா அந்த பாவி?
இரு பார்வையும் தெரியாத உங்களுக்கு தண்ணீர் கொண்டு வருவதற்காக அம்மன் ஆலயத்தில் அமர வைத்துவிட்டு
எங்க இருக்கின்றத படுபாவி? வைத்து விட்டு
தண்ணீர் கொண்டு வருவதற்காக சென்ற உன் தங்கையை கற்பழித்த கொலகார பாவி
என் தங்கையை யாரையா?
இந்த கானகத்தில் இருக்கக்கூடிய அந்த கரிகாலன் தான்.
எங்க இருக்க?
ஐயா ஐயா ஐயா, நான் தான்
அந்த காம கொடுமை
செய்யலாமா செய்யலாமா
கண்ணு தராது எப்படி அடிக்கிறாரே
செய்யலாமாடா? பாவி பாவி பாவி,
ஐயா. நான் தான் ஐயா உடைய தங்கை கற்பை கெடுத்து விட்டேன் ஐயா.
அடா பாவி, என் தங்கச்சி என்னடா துரோகம் செய்தா படுபாவி? என் தங்கையின் வாழ்க்கை சீர சீரழித்து விட்டையா, சீரழித்து
ஆமா போடுறேன்.
ஆ என்ன
ஐயா,
விட்டடா
என்ன
பல நாட்டிலே பிறந்து வாழ வழி கிடையாது.
படுபாவி.
இந்த சத்தியம் நாட்டிலே வந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதிலே நான் வாழ்ந்து விட்டேன் ஐயா.
மாமா இப்படி வாயா, இப்படி வா.
நான் மாமா கடவுளே கடவுளே,
ஐயா
ஐயா, இந்த பேண்ட் ஐயா அப்படியா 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 மயான காலத்துல நிக்கிற மாதிரி இருக்குது. அடி அடிச்சது.
அட பாவி, அட படுபாவி, வடநாட்டுல பிறந்து தமிழ்நாடு வேணா ஏன்டா தமிழ்நாட்டை அழிக்கிறீங்க? தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை ஏன்டா அழிக்கிறீங்க? தமிழ்நாட்டை ஏன்டா
இல்ல இல்ல
ஐயா, கற்பழித்தவுடைய தங்கையை திருமணம் செய்து கொள்ளுங்கள் ஐயா.
செய்யலாமா? செய்யலாமாடா? செய்யலாமாடா?
நீ ஏய்
செய்யலாமாடா பாவி? ஐயா
டேய் போடா சொல்லடா.
அடம்பரா தள்ளி மோனி அப்ப தெரியலையா?
மாமா மாமா
ஐயோ அம்மா, நான் உன் அண்ணம்மா அண்ணம்மா.
இல்ல போ நீத்த மாமா.
ஐயா எப்படியோ என் தங்கையை சீர்வழித்த சீரழித்த அந்த படுபாவிக்கு என் தங்கையை திருமணம் செஞ்சு வைக்கணும் ஐயா.
அப்பா எனக்கு அவன் வேணாம். அவன் கருமாறு நீங்கிறான்.
ஐயா ஆமா ஐயா, இது
ஆகையால் ஐயா, உங்கள் பார்வை ஆதியில் போனதா, உங்களுக்கு பாதியில் போனதா?
ஐயா,
இந்த டிபாக்குருக்கு இப்பதான் போயிடுச்சு.
என்னோட பார்வை பாதியில் போனதல்ல ஐயா, பாதியில் போய்விட்டது ஐயா.
பாதியில் சென்றதா?
ஒரு படுபாவின் சூழ்ச்சியால் செய்யாத தவறுக்காக பழி சுமத்தி என்னை நாட்டை விட்டே துரத்தி கண்களை அழித்து குழனாக நாட்டை விட்டே துரத்தி விட்டாங்க ஐயா.
நான் காதிலே பூ வைக்க போனேன்.
ஆமா ஐயா, எப்படியோ ஐயா எனக்கு கண்ணு தெரிந்தா இல்லையோ, என் தங்கைக்கு பைத்தியம் தெரியணும் ஐயா.
உங்கள் பார்வை கிடைக்க
நான் கண்ணுல கண்ணுல உனக்கு நான் மந்திருக்கிறேன்.
ஐயா, உடைய கண்பார்வை தெரிய வேண்டுமானால் நானோ கால நானோ காலகத்தில் வாழக்கூடியவன்.
முன்னாடி போடா பாடியா, முன்னாடி போடா, முன்னாடி எவன்
அடிக்கிறனாவா?
ஆமா, நீ காட்டு பாருங்க, அங்கதான் இருப்ப.
கூப்பிடாங்க போடா.
கானகத்தில் வாழக்கூடியவன். ஆகையினால் மூலிகை மருந்து கொண்டு வந்து உடைய கண் பார்வையை குணப்படுத்துகின்றேன்.
அப்படியா?
மூளை
அது மட்டும் கிடையாது, இவளை விரட்டி விரட்டி இவருடைய கற்பை கழித்து மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்.
வாமா,
என்னடா என்ன?
இரு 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 இரு.
ஆகையினால் இவளை திருமணம் செய்து கொண்டால் அந்த மனநோய் நீங்கிவிடும்.
அவன் சொல்றது புரியுதுங்களா?
ஒன்னே புரியல ஐயா,
இவன் கற்பழிச்சதுனால
விரட்டி விரட்டி ஆச்சா நாம
உன் தங்கச்சி பைத்தியம் ஆயிட்டாளாம். ரெண்டாவது கற்பழிச்சா சரியாயிடுவன் பார்க்கலாம்.
ஐயா. எப்படியோ என் தங்கச்சி குணமாகணும், அதுவே எனக்கு போதுமானது ஐயா. மாமா தங்கச்சி மாமா மாமா நேரம் ஆகுது மாமா.
நான் வர மாட்டேன்.
புறப்படுங்கள் போலாம்.
செய்யடா செய்யடா.
சரி சரி.
யாரது?
என்னங்க
ஐயோ பாலா பாலா பாலா
என்னங்க என்னங்க என்ன
பாலா, என்னுடைய நிலையை பார்த்து ஐயா பாலா.
கண்ணு தெரியாத கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்க. கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்க.
என்னங்க ஆச்சு உங்களுக்கு?
எப்படி ராஜா, எப்படி ராஜா வாஜாருக்கு எப்படி அது
முறைப்படி பெண் கேட்டு முறைப்படி பெண் கேட்டு உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் கூறினேனே, இரு கண்களை தெரியாத குழனாகி விட்டேன் அம்மா, குழனாகி விட்டேன் அம்மா.
யோவானா தும்பி ஐயோ ஆவது
அது மட்டுமா, என் தங்கையோ பைத்தியமாகி விட்டா.
எல்லாம் ஓதிக்கிறாங்களே.
முதலில் என் தங்கைய பைத்தியம் தெளிய வைக்கணும், அதற்கு துணையாக இருக்க வேண்டும்.
ஏய்
நான் வரமாட்டேன்.
தங்கச்சி வாமா, வாமா போலாம்.
அப்பா நான்
ஏ வா சீக்கிரம்.
ஏய் ஏய், நீ புடி, நீ நாண்ட வா. ஏய்
நீ விடுடா, நீ விடா, நீ.
நீ வா, ஏய் இங்க வா.
முத்தழகி, மாமா போகலாம்.
உன் கணவனை காப்பாற்ற நீ புடி, உன் மனைவியை காப்பாற்ற நீ.
நான் பிடிக்கின்றேன்.
ஐயோ போ.
முத்தழகி, இனி முதற்கொண்டு நீதான் எனக்கு, நான் தான் உனக்கு.
கடைசி வரைக்கும் மீன் போட முட்டை குழம்பு இருக்கிற.
அப்படின்னா அப்படின்னா இது சாப்பிடு
சாப்பிட்றா ஜவுளியா பையன் சாப்பிட்றா.
நல்லா இருக்கு.
ஐயோ ஐயோ.
முத்தழகி, புறப்பட போகலாம்.
சிங்காரம் பண்ணிக்கிட்டு
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
மயிலாடே வந்தாளா இத்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்த கைலாடே வந்தாளாம், மயிலாடே வந்தாளாம். அத்தாட பாரு அத்தால அத்தால பாரு அசந்து போய் நின்றாளாம்.